Welcome back to our sports Tamil channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிஎஸ்கேவோட 6 ரிட்டன்ஷன் பற்றி வந்து பார்க்க போகிறோம். என்ன 6 ரிட்டன்ஷன் அதான் சொல்லவே இல்லையே, எப்படி 6 ரிட்டன்ஷன் வந்து சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ப்ராபபிள் ரிட்டன்ஷன் வந்து எப்படி இருக்குன்னா, 4 ரிட்டன்ஷன் அண்ட் 2 RTM வந்து கொடுக்கறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. கண்டிப்பாக இதுதான் வந்து என்ன நடக்க போகுதுன்னு நான் வந்து நினைக்கிறேன். 4 ரிட்டன்ஷனு 2 RTM. Suppose அப்படி இருந்துச்சுன்னா யார் அந்த 4 ரிட்டன்ஷனு, யார் அந்த 2 RTM அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இதில் வந்து என்னென்னா, பர்ஸ் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணதுனால போன டைம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட் ரிட்டன்ஷனுக்கு 16 க்ரோர்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஆனால் இந்த டைம் வந்து என்னென்னா 18 க்ரோர்ஸ் வந்து கொடுக்கறதுக்கான சான்ஸ் வந்து நிறைய இருக்குது. அப்படி அந்த 18 க்ரோர்ஸ் வாங்க போகிற பிளேயர் வந்து ஃபஸ்ட்டு சிஎஸ்கேல வந்து யாருன்னா ருதுராஜ் கெய்க்வாட். அவர் தான் வந்து என்னென்னா ஃபஸ்ட் ரிட்டன்ஷனாக பண்ண போகிறாங்க. ஏன் ஜடேஜா இருக்காரு அவர் பண்ணலன்னு கேட்டாங்கன்னா, போன டைம் வந்து என்னென்னா அவர் கேப்டனாக ஸ்டார்ட் பண்ணார் அங்கே, அதனால் அவரை ஃபஸ்ட் ரிட்டைன் பண்ணாங்க. இந்த டைம் வந்து என்னென்னா ருத்ராஜ் தான் வந்து கேப்டன். கண்டிப்பாக கேப்டனை ஃபஸ்ட் ரிட்டைன் பண்ணுறது தான் என்னென்னா ஒரு நல்ல விஷயமா இருக்கும். கண்டிப்பாக அவங்களும் வந்து அதை தான் செய்வாங்க. ருத்ராஜ் தான் வந்து ஃபஸ்ட் ரிட்டன்ஷனாக இருப்பார். போன டைம் வந்து ஒரு சில டிசிஷன்ஸ்லாம் நல்லா எடுத்தார். ஸ்பின்னர் மட்டும் தான் கொஞ்சம் கரெக்டாக யூஸ் பண்ணல. ஆனாலும் ஃபஸ்ட் ரிட்டன்ஷன் அவர் தான். செகண்ட் ரிட்டன்ஷன் வந்து யாருன்னா ரவீந்திர ஜடேஜா. ரவீந்திர ஜடேஜா தான் 100% கண்டிப்பாக செகண்ட் ரிட்டன்ஷனாக இருப்பார். ஏன்னா வந்து என்னென்னா நல்ல ஆல்ரவுண்டர், தரமான ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். நல்ல பேட்டிங் பர்ஃபார்ம் பண்ணுவார், நல்லா பவுலிங் போடுவார், நல்ல முக்கியமான ஒரு விஷயம் நல்ல ஃபீல்டர். அவர் ஆல்ரவுண்ட் ஸ்கில்ஸ் வச்சுருக்கிறதுனால கண்டிப்பாக அவர்தான் வந்து என்னென்னா செகண்ட் ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அவர் செகண்ட் ரிட்டர்ன் ஆகிறதுனால அவருக்கு மறுபடியும் வந்து 16 க்ரோஸ் தான் கிடைக்கும்னு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து 18, அடுத்து இருக்கிறவங்களுக்கு வந்து என்னென்னா 16. அடுத்து வந்து என்னென்னா 3, 4 இந்த 2 ரிட்டன்ஷனில் மூணாவது வந்து என்னென்னா கன்ஃபார்மாக ஒருத்தர் தெரியும். நாலாவது பிளேஸ் தான் வந்து என்னென்னா ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அது ஏன்றது வந்து நான் வந்து பின்னாடி வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து என்னென்னா ஜடேஜாவோட ஃபார்ம் வந்து என்னென்னா T20யில் கொஞ்சம் டிப்பாக இருக்குது. அது இல்லாமல் வந்து என்னென்னா T20யில் வந்து ரிட்டையர்மெண்ட் வேறு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அதனால் இந்த டைம் வந்து என்னென்னா இந்த சீசனில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து நிறைய இருக்குது நான் வந்து எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக வந்து என்னென்னா நல்லாவும் பர்ஃபார்ம் பண்ணுவார். ஏன்னா வந்து என்னென்னா மேக்ஸிமம் வந்து ஃபார்ம் வந்து அவருக்கு போய் வந்து ரொம்ப நாள் ஆகுது. மறுபடியும் அந்த ஃபார்மை வந்து அவர் கண்டுபிடிக்கணும். ODI டீமில் வந்து ட்ராப் பண்ணதாக தான் வந்து நான் நினைக்கிறேன். கேட்டால் வந்து ரெஸ்ட்டுன்ட்டாங்க டெஸ்ட்டுக்கோசரம். அது வந்து என்னென்னா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அந்த இடத்துல வந்து என்னென்னா ஜடேஜா ஸ்பின்னராக ஸ்ரீலங்காவில் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு மேட்சாக ஜெயிச்சிருப்பாங்கன்னு வந்து நம்ம சொல்லலாம். இப்போ வந்து என்னென்னா தேர்ட் ரிட்டன்ஷனுக்கு வந்து போகலாம். தேர்ட் ரிட்டன்ஷன் வந்து யார் போனால் அது உங்களுக்கே தெரிஞ்சது தான், Pathirana. Pathirana is the third retention. அவரெல்லாம் கண்டிப்பாக வெளியே விட்டாங்கன்னா ப்ரைஸ் அமௌண்ட் ஏற்றி விட்டுருவாங்கன்னே சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக அவங்க வெளியே விட்டு மிகப்பெரிய தப்பெல்லாம் செய்ய மாட்டாங்க. கண்டிப்பாக அவர் தான் வந்து என்னென்னா தேர்ட் ரிட்டன்ஷனாக இருப்பார். அவரே வந்து இந்த மாதிரி நான் பவுலிங் போகிறதுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான காரணம் வந்து என்னென்னா சிஎஸ்கேன்னு வந்து நிறைய டைம் சொல்லியிருக்காரு. அவருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்ரீலங்காவுக்கு செலக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து என்னென்னா சிஎஸ்கே தான் அவர் கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்து பவுலிங் போட வச்சு நல்லா பர்ஃபார்ம் பண்ண வச்சு நல்லா ஸ்கில்ஸையும் டெவலப் பண்ண வச்சு இப்போ அவங்க நாட்டுக்கு அவர் பவுலிங் போடுறதுக்கான காரணமே வந்து சிஎஸ்கே தான் வந்து சொல்லலாம். இப்போ வந்து என்னென்னா ஃபோர்த் ரிட்டன்ஷன் வந்து பார்க்கலாம். ஃபோர்த் ரிட்டன்ஷன் வந்து என்னென்னா தோனியாக இருக்க சான்ஸ் இருக்குன்னு வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா ஒருவேளை தலை தோனியை ரீட்டைன் பண்ணலன்னா என்ன ஆகும்னா ஆர்டிஎம்ல எடுக்க முடியாது. அவர் ஆர்டிஎம்க்கும் போக மாட்டார். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிளேயரை வந்து என்னென்னா அமௌண்ட்டு ஏற்றி விட தான் பார்ப்பாங்க. கண்டிப்பாக இவரெல்லாம் வெளியே விட்டாங்கன்னா 25 க்ரோஸ் வந்து நான் அசால்ட்டாக தாண்டிட்டு போயிடுவார். ஏன் அது இல்லாமல் வந்து என்னன்னா சிஎஸ்கே வந்து எந்த மாதிரி ஒன்று ப்ளே பண்ணணும்னா இது வந்து 5 இயர்ஸ்க்கான மெகா ஆக்ஷன் ஏலம் வந்து சொல்கிறாங்க. அதனால் வந்து என்ன ஆகுனா ஒரு சின்ன பையனை வந்து ரீட்டைன் பண்ணுறதுக்கான சான்ஸ். ஒருவேளை சிஎஸ்கே வந்து என்னென்னா தோனி தான் ரீட்டைன் பண்ணணும்னு நினச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபோர்த் ஸ்பாட்டில் தான் வந்து ரீட்டைன் பண்ணுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்படி இவர் இல்லைன்னா யார் பக்கம் போவாங்கன்னா சிவம் தூபே பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்குதுன்னு வந்து சொல்லலாம். சிவம் தூபே வந்து ஃபோர்த் ரிட்டன்ஷனாக வரலாம். ஆனால் இப்போதைக்கு கன்சிடர் பண்ணுறது வந்து நாம் என்ன கன்சிடர் பண்ணலாம்னா ஃபிஃப்த் ரிட்டன்ஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் சிவம் தூபேவை. அதாவது வெளியே விட்டு உள்ளே எடுக்கிற மாதிரி ஆர்டிஎம்ல வந்து என்னென்னா சிவம் தூபேவை எடுக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது, வெளியே விட்டு எடுக்கிற மாதிரி. ஏன்னா வந்து என்னென்னா அவரோட ஃபீல்டிங் வந்து கொஞ்சம் டிப்பாக இருக்குது. பேட்டிங் வந்து என்னென்னா ஸ்பின்னரையும் அடித்தார், ஃபாஸ்ட் பவுலரையும் அடித்தார். இந்தியன் விக்கெட்டில் வெளியில தான் வந்து ஒழுங்காக பண்ணல. ஆனால் இந்தியன் ஃப்ளாட் விக்கெட்ஸ் வந்து என்னென்னா சூப்பராக வந்து பர்ஃபார்மும் பண்ணார். நல்லாவும் ஸ்ட்ரெயிட்டில் போட்டால் வெளியே தான் பா அப்படின்னு வந்து எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தான் வந்து நானும் பார்க்குறேன். நல்ல பிளேயர் தான். ஸ்பின்னருக்கு எதிராகவும் சரி, ஸ்பின்னருக்கு எதிராக மட்டும் அடிக்கிறாருன்னு வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனால் கடைசியாக போக போக ஃபாஸ்ட் பவுலரையும் சேர்த்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடிச்சாருன்னா கிரவுண்டுக்கு வெளியே தான் அந்த மாதிரி வந்து அடிச்சிட்டு இருந்தார். நல்லாவும் பவுலிங் போட்டார் ஓரளவுக்கு. அடுத்து வந்து யாருன்னா ஆர்டிஎம்மில் ஷமீர் ரிஸ்வி. ஷமீர் ரிஸ்வி வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட் மேட்ச் இறங்கினாலும் ஃபஸ்ட் பாலே 6 அந்த மாதிரி பார்த்தாங்க. இவருக்கு வந்து என்னென்னா நல்ல பொட்டான்ஷியல், நல்ல டேலண்ட் இருக்குது இவருக்கு. அதை கண்டுபிடிச்சது வந்து என்னென்னா சிஎஸ்கே வந்து வெளியே எடுத்தாங்க இவரை. ஆனால் வந்து என்னென்னா ஒரு சில மேட்ச் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணல. கண்டிப்பாக இவருக்குள்ளே இருக்கிற திறமை வந்து என்னென்னா வெளியே எடுத்துகிட்டு வந்துருவாங்க சிஎஸ்கே. அதுக்கு வந்து என்னென்னா ஒரு சில மேட்சஸ்கள் வந்து போகணும். அவருக்கு வந்து என்னென்னா கண்டினியூஸாக சான்ஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இவரும் பிக்கப் பண்ணிப்பார். அவங்களே வந்து என்னென்னா போன டைம் சிஎஸ்கேல ஒரு டைம் மேலே இறக்குனாங்க, ஒரு டைம் கீழே இறக்குனாங்க. அவருக்கான பொசிஷன் இந்த ஸ்பாட்டில் தான் நீங்கள் இறங்க போகிறீங்கன்னு அவருக்கு வந்து என்னென்னா சொல்லலை. அவரையும் என்னென்னா ஒரே ஸ்பாட்லையும் இறக்கி விடல, மாற்றி மாற்றி தான் இறக்கி விட்டாங்க. அவரும் செட் ஆக முடியல அவரால். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வருஷம் என்னென்னா அவர் கொஞ்சம் முன்னாடி இறக்கி விட்டு நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ண வைப்பாங்கன்னு வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து என்ன டொமஸ்டிக்லலாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். ஒரு செம்ம அடி தான் உள்ளே இறங்கினாருன்னா 6 4 6 4 தான் அந்த மாதிரி அடிச்சுட்டு இருந்த மனுஷன். அதனால தான் வந்து என்ன ஃபஸ்ட் பாலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஐபிஎல் இறங்கினோடனே ஃபஸ்ட் பாலே 6 யார் சாமி நீ அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்டாங்க. இப்போ வந்து எந்த மாதிரி ஆகும்னா கண்டிப்பாக இவர் வந்து என்னென்னா சிக்ஸ்த்து ரிட்டன்ஷனான ஆர்டிஎம் யூஸ் பண்ணி இவர் எடுக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா இப்போ வந்து என்னென்னா 8 கோடி சம்திங்கும் இதை வந்து போட்டிருந்தாங்க. அப்படி ஒரு வேளை என்ன ஆகும்னா தோனியை வந்து ரீட்டைன் பண்ணலன்னா கடைசியாக யார் பக்கம் போவாங்கன்னா தீபக் சக்கர் பக்கம் தான் வந்து போகிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. தோனியை வந்து ரீட்டைன் பண்ணலன்னா தீபக் சக்கரை ரீட்டைன் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைனா வந்து என்னென்னா தோனி தான் தீபக் சக்கரை வெளியே விட்டு ஏலத்தில் தான் வந்து எடுத்தாகணும். இப்போ ஷமீர் ரிஸ்வி தான் வந்து இருப்பாருன்னு நினைக்கிறேன். உங்களோட சிக்ஸ்த் ரிட்டன்ஷன் வந்து யாருன்னு வந்து நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில்.